பரிசுகள் ஆகியவற்றை பெற்றுக்கொள்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. தமது ஆசியால் உங்களை வளப்படுத்த திருவுளம் கொள்வாராக.
ஆமென்.
மரியா வழியாக வாழ்வின் காரணரை அடைய தகுதி
இவ்வாறு அமைந்திருக்கும். நீங்களாம் இருக்க வேண்டிய இடத்துல இருங்க. ஆயரும் குருக்களும் அவங்க இங்கே மேடையில் இருப்பார்கள். தயவுசெய்து அலங்கார தேருக்கு அருகில் இருக்கிறவர்கள் பத்திரிகையாளர்கள் எங்க பார்த்த மாதிரி இருங்க.
வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் பூலோகம் போற்றும் பூண்டி புதுமை மாதா வழியாக அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இவ்வேளையில் எங்கள் புகழ் அஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் எல்லாரும் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள்
ஆண்டவரே, தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. இடைவிடாமல் சுதிக்கப்பட யோக்கியமாக இந்த மதுரமுள்ள பூஜிதமாயிருக்கின்ற பரம திவ்ய நற்கருணைக்கு அனவது கால முடியாத ஆராதனையும் துதியும் தோத்திரம் உண்டாக்கடவது. ஜென்மபாவம் இல்லாமல் ஜென்மித்து எப்போதும் பரிசுத்த கன்னியுமாய் நமது ஆண்டவளுமாய் வேண்டப்பட்டவளுமாய் இருக்கின்ற தூய தேவ மாதாவினுடைய அமலோற்பத்துக்கும் தூய சூசைப்பருடைய பாக்கியமான மரணத்துக்குமே தோத்திரம் உண்டாக்கடவது. தேவர் பிரசாத்தின் தாய் இரக்கத்துக்கு மாதாவே தூய மரியாயே, எங்கள் மாட்டானுடைய சோதனைகளையும் மரண நேரத்திலையும் உமது திருக்குமாரனை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்தவும் வேண்டும் என்று உமது திருப்பாதம் முத்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
அன்புக்குரியவர்களே, இப்பொழுது நமது ஆயர் இந்த தேரை சற்று இழுத்து இதை தேர்பவனி தொடங்கி வைப்பார்கள். அது முடிந்தவுடன் தேர் இங்கே இருக்கும். வான வேடிக்கை நிகழ்வு நடக்கும். அது முடிந்த பிற்பாடு KPS இசைக்குழுவினர்கள் இன்னிசைக்க நமது அன்னை நமது வீதிகளை உலம் வந்து உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மத்தியிலே வருவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் எல்லாம் ஊர் வெளியெல்லாம் திரும்ப போயிட்டு, தெருவெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் மீண்டும் நமது அன்னையுடைய திருத்தேரானது இங்கு வந்து இருக்கும். அப்பொழுது நீங்கள் உங்கள் காணிக்கைகளையும் அன்னையை பார்த்து உங்களுடைய வேண்டுதலையும் செலுத்திக் கொள்ள உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படும். தயவுசெய்து அதையும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள இங்கே இருக்கக்கூடிய அதிபர் தந்தை சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க! மரியே வாழ்க!